அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்த பங்கு சந்தை வணிகம் நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வியாபார தந்திரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு வணிக செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் நம்ம மேற்கொள்ளணும், எந்த நேரத்தில் வந்து பக்குவமாக இருக்கணும், எந்த இடத்துல நிதானமாக இருக்கணும், எந்த இடத்துல செயல்படணும் அப்படிங்கிற அனைத்துமே தெரிந்திருப்பாங்க. ஆனால் நம்ம வெறுமனே நம்ம வந்துட்டு ஒரு பங்கு சந்தையில் எந்த வியாபாரம் செஞ்சாலும் அதில் ஒரு வியாபார தந்திரம், அதாவது ஏன் நாம் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளையாட்டு வீரர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் அப்படித்தான் ஒரு தந்திரம், அது எதிராளி எப்படி இருக்கிறாங்க, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். அது மாதிரி நம்மளுக்கு ஒரு விளையாட்டில் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆர்வம் இருக்கணும். அந்த விளையாட்டை நீங்கள் அதில் நன்றாக நீங்கள் அதில் தேர்ந்தவராக இருந்தீங்கன்னா அனைத்து இடத்துலையும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வேறு மாதிரி பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பங்கு சந்தையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒரு மன அழுத்தத்தோடையே, அதாவது நட்டம் ஏற்பட்டு விடும். அந்த நட்டத்தை வந்துட்டு உடனே மீட்டெடுக்கணுன்ட்டு பல விஷயத்தை மேற்கொள்வாங்க. அதில் வந்துட்டு தவறு நடக்கும்போது சின்ன தவறு பெரிய தவறாக மாறுவதற்கு பங்கு சந்தையில் மிக அதிக வாய்ப்பாக இருக்குது. அதை தவிர்க்கணும்னா ஒரு விளையாட்டு போட்டியை எல்லாருமே வந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய தந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். அதற்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சதுரங்கம் அப்படிங்கிறது வந்துட்டு செஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது விளையாட்டு போட்டியில் நம்ம வந்து எதிராளியை, ஏன்னா இரண்டு பேர் ஆடக்கூடிய போட்டி, அதில் வந்துட்டு எதிராளியை எப்படி நம்ம வலைக்குள்ளே கொண்டு வரணும், இல்லை எதிராளியிடம் நம்ம எப்படி பக்குவமாக இருக்கணும், எந்த நேரத்தில் அவங்கள அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை ஒரு காயினை ஒரு நகர்த்தும் போது அந்த காயின் அவங்க நான் எதிராளி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அவங்க காயினெல்லாம் எந்த அந்த திசையில் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம ஒன்று நகர்த்தினா நம்மளோட காயினுக்கு என்ன பாதுகாப்புன்னு, அது போல் பல விஷயங்கள் சதுரங்கத்தில் இருக்குது. இதனை பற்றி அறிந்து கொள்ள நம்ம வந்துட்டு கட்டணமில்லா வகுப்பு அப்படிங்கிறத வந்து ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலிமா நம்ம வந்து கொடுக்க இருக்கிறோம். அது மே ஒன்றாம் தேதி, இந்த வருடம் இரண்டாயிரத்தி ந இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தில் துவங்க இருக்குது. ஒரு நாள் பயிற்சி வகுப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செஸ் போர்டு எப்படி இருக்கும், அதில் இருக்கிற காயின் என்ன, அந்த காயின் என்னென்ன திசையில் நகரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கட்டணம் இல்லாமல் நம்ம வந்து கற்றுத்தர போகிறோம். அது ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலிமா சிலரை நம்ம வந்து அணுகியிருக்கிறோம். அவங்க வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதற்கப்புறம் அதில் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நகர்வுக்கு உண்டான வழிவகையை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கட்டண வகுப்பாக நீங்கள் தொடரலாம், அது விருப்பப்பட்டால். ஆனால் நீங்களே வந்துட்டு தெரிந்து கொண்டு செயல்படணும் அப்படின்னா நீங்களே வந்துட்டு ஒரு சுய ஆய்வு செஞ்சால் அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six WhatsApp நம்பருக்கு கொடுங்க. Nine eight four two six one zero nine zero eight nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துட்டு தகவல் கொடுங்க. நீங்களும் பங்கேற்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் யாரேனும் கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தாலும் அவர்களும் பங்கேற்கலாம். இதை வந்து கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு. விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது கட்டாயம் கிடையாது. இண்டெக்ஸில் ஆப்ஷன் வியாபாரம் செய்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த இண்டெக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆவரேஜ் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெயிட்டேஜ் நிறுவனத்தில் ஒரு நிறுவனத்தை ஏற்றமாகவும் ஒரு நிறுவனத்தை இறங்கமும் சேர்ந்தாலே அவங்க ஃப்ளாட்டாக இருப்பாங்க. அப்போது வெயிட்டேஜ் நிறுவனங்களை சரிபதி சரி செய்யுது. அதில் நிஃப்டி ஏற்றத்திற்கும் இறக்கத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய வழிவகை நிறைய இருக்குது. அதனால் வந்துட்டு இண்டெக்ஸ் வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவிகிதம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எண்பது சதவீதம் ஒருமுக பயணம் அப்படிங்கிறது அமையறக்கு வாய்ப்பு குறைவு. இருபது சதவீதம் தான் நடைபெறலாம். அப்போ எண்பது சதவீதம் ஒருமுக பயணம் இல்லைன்னா மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கலாம் அல்லது சைடுவேவாக இருக்கலாம். வால்டைலுக்கும் சைடுவேக்கும் வித்தியாசம் இருக்குங்க. சைடுவேனா பக்கவாட்டு நகரமாக இருக்கும், வால்டைல்னா நல்ல ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுதான். அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொண்டாலே சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எப் எந்த மாதிரி வியாபாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். முதல் நீங்கள் வந்துட்டு எந்த நேரத்தில் செய்யலாம். இப்போ ஒன்பது பதினைந்திலிருந்து மூன்று முப்பது வரை சந்தை இருக்குது அப்படின்னா இதில் சந்தையோட நேரத்தை நீங்கள் பிரிச்சுக்கணும். ஒன்பது பதினைந்து டு பத்து, பன்னிரெண்டு, ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு முப்பது. இந்த பத்து மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவிகிதம் சொல்லலாம். எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சைடுவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். சைடுவே இருக்குதுனாலே ப்ரீமியம் டிகே ஏற்பட்டுவிடும். ப்ரீமியம் டிகே ஏற்படுது அப்படின்னா அவுட் the money option வந்துட்டு உங்களுக்கு பயன்படவே படாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் ஆப்ஷனை தான் வியாபாரம் செய்து அதில் ஏன்னா குறைந்த ப்ரீமியமாக இருக்குது வியாபாரம் செய்யலாம்னு நினைப்பாங்க. அதனால் அதை தவிர்ப்பது முக்கியம். முதலில் நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் அதற்குண்டான காரணத்தை முதலில் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா பதிவு பண்ணணும், குறிப்பெடுக்கணும். அப்போ இதில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இங்கே இருக்கிறவங்க எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் ஃபீட்பேக்காக. இது வந்து கட்டாயம் கிடையாது, விருப்பப்பட்டால். எந்த நேரத்தில் நீங்கள் வியாபாரம் செய்து நஷ்டத்தை எடுத்துள்ளீர்கள் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைய ரேஞ்ச் ஓப்பன் ஹையாக கொடுத்துட்டாங்க. ஓப்பன் ஹை கொடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு லாஜிக்கலாக பார்த்தா சந்தை மேல் நோக்கி போகிறதுக்கு ஓப்பன் ஹைக்கு மேலே போகாத வர உங்களுக்கு மேல் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, கீழ் நோக்கி மட்டும்தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது லாஜிக்கல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நிஃப்டி நம்ம இதை எப்படியெல்லாம் பார்க்க போகிறோம்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பாட் Future, ஸ்பாட் வந்து இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு, Future வந்து இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொன்று. இது பார்த்தீங்கன்னா துவக்கத்தில் உங்களுக்கு நூறு டு நூற்றம்பது புள்ளிகள் பிரீமியத்திலிருந்து பாருங்கள். அடுத்த கான்ட்ராக்ட் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு, அதற்கு அடுத்த கான்ட்ராக்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த பிரீமியம் நம்ம சொல்லியிருக்கிறோம் எக்ஸ்பைரி வந்துட்டு ஸ்பாட் ஈக்குவல் டு Future தான் அதிகமாக நடைபெற வாய்ப்பு. தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நம்மளுக்கு ஸ்பாட் ஈக்குவல் டு Future பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது அப்படியே முடியாது. அப்போது Future இருக்கிற இடத்துக்கு ஸ்பாட்டோ இல்லை ஸ்பாட் இருக்கிற இடத்துக்கு ஃபியூச்சரோ கொண்டு வந்துடுவாங்க. அப்போது இதன் அடிப்படையில் தான் முடியும். நெ நிறைய பேர்த்துக்கு வந்து இதனால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து கரைவதற்கு உண்டான வாய்ப்பாக மாறிவிடும். இதனை நம்பக்கூடாது. முடிந்த அளவு நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் பொறுத்தவரை அடுத்த நாள் அப்படிங்கிறத கொண்டு போகிறதை தவிருங்க. நட்டமாக இருந்தால் அந்த நட்டத்தை உறுதி செய்து பழகி கொள்ளுங்கள். அட்டவணை போட்டியாளர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே போட்டியாளர் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு கால் புட்டை நம்மளுக்கு போட்டியாளராக கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நானூறு கால் புட்டை கொடுத்ததுனால சந்தையோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு இருக்க போகுது. அதனுடைய இன்றைய முடிவுற்ற விலை எழுபத்தி நாலு ரூபாய், இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு நானூறு புட் நூற்றி ஒரு ரூபாய். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ஹை அப்படின்னு பார்த்தா இருவரும் ஒரே ஹையை கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ இந்த கேப் நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்க போது இவங்களோட கட்டுப்பாட்டு எல்லைனா அப்போ இந்த எல்லைக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் தான் நம்மளுக்கு அதிகமாக நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கும். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்த வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்தது ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டி பதினொன்று பதினைந்தும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடு குறைவாகவும் புட் சைடு வந்து இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்குது. இதனை முக்கியமாக கவனிங்கள். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கால் படி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது, இவங்க வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு ரூபாய். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது. இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கும். இதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கு இப்போ நம்ம பேசினோம்ல, எந்த எல்லைக்குள்ளே பேசினோமோ அந்த எல்லைக்குட்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து கால் புட்டோட லெவல்ஸும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுதான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக சந்தைக்கு இருக்கும். அதனால் கால் ப்ளஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கால் ப்ளஸ் ஹை, அதே மாதிரி put minus previous close, put minus low, இந்த கணக்கீடுகளை எடுத்து நீங்கள் வந்து லெவல்ஸை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். பேங்க் நிஃப்டியோட அளவீடுகளை நம்ம நாளை காலையில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவு. சதுரங்க விளையாட்டை கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் நீங்கள் வந்து nine eight four two six one zero nine zero eight எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்து உங்களுடைய பங்கு பங்களிப்பை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.